ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து. நேத்திக்கு தான் வந்து மார்கழி மாதத்தோட 29வது நாள் பூஜை வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். நீங்கள் எல்லோரும் போய் பாருங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலான்னா, இதுக்கப்புறம் வந்து நான் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜை செய்கிறேன் இல்லையா வீட்டில், அதையே வீடியோவாக எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். இது வந்து தை செவ்வாய்க்கிழமை, ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை இல்லையா இன்றைக்கி. அதனால தான் இந்த வீடியோ நான் அப்படியே நம்ம செய்கிற பூஜையை அப்படியே வீடியோவாக எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோவாக கொடுக்கலான்னு முடிவு பண்ணி நான் வந்து இதை வீடியோ வந்து ஷூட் பண்ணேன். இப்போ இந்த கோலம் போடும்போது வந்து ஒரு 8 மணி ஆயிடுச்சு. அதாவது ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து என்னோடய பூஜை வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். ஏன்னா பூஜை பண்ணுறதுன்றது வந்து நம்ம ஒரு 5 நிமிஷத்துலேயே பூஜை பண்ணுற விஷயம் கிடையாது. நம்ம எந்த ஒரு விஷயமும் பண்ணனாலும் இப்போ ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எதை கற்றுக்கிட்டாலும் அது கரெக்டாக முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அது சரியாக பண்ணால் மட்டும்தான் நமக்கும் ஒரு திருப்தி கிடைக்கும், கடவுளுக்கும் அது போய் சேருன்றது என்னோடய நம்பிக்கை. அதனால் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் என்னோடய பூஜை வேலைகளை ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வாசல் தெளித்து தொடச்சிட்டு நம்ம வந்து கோலம் போட்டுருவோம். ஃபஸ்ட்டு கோலம் போடுற வேலையை முடிச்சிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடியே வீடு மட்டும் தொடச்சிட்டேன். ஏன்னா பசங்களை அனுப்பிட்டு வீடு துடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் வந்து முன்னாடியே வீடு தொடச்சிட்டோம். செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி தான் நான் வீடு துடைப்பேன். எல்லோரும் சொல்லுவாங்க செவ்வாய்க்கிழமை வீடு துடைக்கக்கூடாதுன்னு. ஆனால் நாங்கள் வந்து பல வருஷமாக செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் காலையில் வீடு தொடச்சி தான் பூஜை பண்ணுவோம். ஏன்னு தெரியல, அது எங்களுக்கு அப்படியே பழகிடுச்சு. அதனால் எந்த ஒரு தப்பும் கிடையாதுன்னு நான் நினைப்பேன். எங்களுக்கு அது ஒத்து போச்சு, நாங்கள் வந்து அதை செஞ்சிட்ருக்கோம். சில நேரங்களில் ஏதாவது விசேஷ நாட்கள் வந்துடுச்சுன்னா நேற்றுக்கு நம்ம பூஜை பண்ணியிருந்தோம்னாக்கா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனா நாங்கள் துடைக்க மாட்டோம். ஏன்னா பூஜை பண்ண அடுத்த நாளே துடைக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால் நாங்கள் அன்றைக்கி மட்டும் துடைக்க மாட்டோம். இப்படி தான் எங்களோட செவ்வாய் வெள்ளிக்கிழமை பூஜை போயிட்டுருக்கோம். இப்போ வந்து கோலத்துக்கு பூ வச்சிடலாம். எப்போவுமே நான் சொல்லுவேன் பார்த்தீங்களா, இந்த காலையில் பூஜை பண்ணிட்டோம்னாக்கா யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாத பூஜை செய்யணுன்னா அது மார்கழி மாதம் மட்டும்தான் முடியும். அது வந்து நான் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக சொல்லுவேன். ஏன்னா அது எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதமும் கூட, அதனால் நான் சொல்லிடுவேன். இப்போ பாருங்கள், ஸ்கூல் அனுப்பணும், பசங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம டைம் எடுத்து பண்ணணும். இப்போ நான் வந்து ரொம்ப வருஷமாக ஒரு 2-3 வருஷமாகவே நாங்கள் வந்து வெத்தலை தீபம் போட்டுட்ருக்கோம். இப்போ தான் கொஞ்சம் சமீபத்தில் தான் யூடியூப்பில் நிறைய இதை பற்றின வீடியோஸ் வந்து நிறைய வருது. ஆனால் நான் வந்து ரொம்ப நாளாகவே போட்டுட்டு தான் இருக்கேன். ஆனால் இப்போது எல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, செவ்வாய் ஓரையில் வந்து வெத்தலை தீபம் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்களா. அப்படிலாம் நான் எதுவும் முயற்சி பண்ணலை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணும்போது ஈவினிங் டைமில் ஒரு 6 மணிக்கு நான் வெத்தலை தீபம் போடுவேன். அது எப்படி போடுவேன்னா, நம்ம எப்பவும் ஒரு தட்டில் 6 வெத்தலை வச்சு விளக்கேற்றி நான் அந்த வெத்தலையோட காம்பு போட்டு விளக்கேற்றிடுவேன். ஆனால் இப்போ சமீப காலமாக இந்த மாதிரி ஸ்டார் கோலம் போட்டு ஓம் சரவண பவ அப்படின்னு கோலமாவில் எழுதி அதுக்கப்புறம் விளக்கேற்றுனா ரொம்ப விசேஷம்னு சொல்லி நானும் வீடியோஸ் பார்த்தேன் யூடியூப்பில். அது நானும் அதை அக்செப்ட் பண்ணி நான் அதை நல்ல விஷயங்கள் வந்து நம்ம காதுக்கு விழும்போது அதை ஏற்றுக்கிறது ஒரு தப்பும் கிடையாது. அதனால் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய பெண்களுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம் கூட சொல்லலாம். தெரியாத விஷயங்களை நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கிறோம் யூடியூப் வழியாக. ஏன்னா இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறைய மீட் பண்ணுறதும் கிடையாது. ஒரு கோவிலுக்கெலாம் போனோம்னா கூட நம்ம இருந்து அதுக்கு முன்னாடி காலத்தெல்லாம் ஒரு கோவிலுக்கு ஒரு குரூப்பாக போனாங்கன்னா ஒருத்தருக்கு தெரிஞ்ச விஷயத்த இன்னொருத்தருக்கு கண்டிப்பாக ஆணித்தனமாக சொல்லி தருவாங்க. இதை நீங்கள் பண்ணுங்கள் நல்லா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நம்ம தெரிஞ்சு செஞ்சிட்ருந்தாங்க. ஆனால் இப்போ நமக்கெலாம் வந்து யாரும் ரொம்ப கூடுறது கிடையாது. அதனால் இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம வீடியோஸ் பார்க்கும்போது அதில் நமக்கு எது சாட்டிஸ்ஃபையாக ஆகுது, நம்மளால் என்ன முடியும், நம்ம குடும்பத்துக்கு என்ன ஒத்து வரும் அப்படின்ற விஷயத்தை பார்த்து நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். இந்த வெற்றிலை தீபம் கூட சில பேருக்கு ஒத்து வரலன்னு சொல்லுவாங்க. பட் நான் வந்து கடவுளுக்கு செய்கிறதுனால நமக்கு எந்த ஒரு தீங்கும் வராதுன்ற நம்பிக்கையில் நான் வந்து இதை ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நல்லாவும் இருக்குது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. விளக்கு ஏற்றணும்னு முடிவு பண்ணிட்டிங்கன்னா கொஞ்சம் சுத்தமாக இருந்து ஏற்றுங்க. சுத்தன்றது என்ன? வீடை தொடச்சி பூஜை அறையில் நல்லா ஒரு நம்மளால் முடிஞ்ச ஒரு 10 ரூபாய்க்காவது முருகருக்கு பூ வச்சு இந்த மாதிரி அழகாக கோலம் போட்டு, ஒரு பெரிய செலவு கிடையாது இல்லையா இந்த விளக்கு ஏற்றுறது. அதனால் ஒரு 5 ரூபாய்க்கு வெத்தலை வாங்கிட்டு வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு நிறைய வெத்தலையே தருவாங்க. அதில் வச்சு நம்ம விளக்கு ஏற்றிடலாம். இப்போ இந்த மாதிரி தான் நான் விளக்கு போட்டுட்ருக்கேன். இந்த விளக்கு ஏற்றும் போது கூட எனக்கு கிட்டத்தட்ட 9 மணி ஆயிடுச்சு. ஏன்னா அந்த ஓரை கனெக்ட் பண்ணி செஞ்சால் ரொம்ப விசேஷம்னு சொல்கிறாங்க. ஆனால் எல்லாருக்கும் அது ஒத்து வரும்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு வந்து அந்த டைம் கரெக்டாக செஞ்சணும்னு நினச்சி எல்லா வேலையும் சீக்கிரம் எழுந்து முடித்து வச்சுட்டு செய்கிறவங்க செய்கிறாங்க. இப்போ மத்தியானம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மதியானம் ஏற்றணுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த காலையில் வீடெல்லாம் தொடச்சி நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பூஜையை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டு நம்ம வேலையை தொடங்கிட்டோம்னாக்கா அந்த டே ஃபுல்லாக ரொம்ப நல்லா பாசிட்டிவாக இருக்கும். வீடு ஒரு நல்ல ஒரு வைபாக இருக்கும். ஆனால் இப்போ மத்தியானம் ஏற்றலான்னு சொல்லும் போது மத்தியானம் வந்து நம்ம காலையில் சாப்பிட்டுறோம், அதுக்கப்புறம் நம்ம வேலையெல்லாம் செஞ்சிடுறோம். என்னை பொறுத்த வரைக்கும் பூஜைன்னும் போது எங்கேயும் சோஃபாவில் உட்காரக்கூடாது, பெட்டில் உட்காரக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். ஆனால் பூஜை பண்ணணும், அதை முடிச்சுட்டு நம்ம அடுத்ததெல்லாம் போய் உட்காந்துக்கலாம் அப்படின்றது என்னோடய இது. வந்து எல்லாருக்கும் ஒத்து வருமானு தெரில, பட் நான் அதை ஃபாலோ பண்ணுவேன். அதனால் எனக்கு மதியானம் விளக்கு ஏற்றுறது அவ்வளோவா செட் ஆகாது. அதனால் எனக்கு ஒரு 11 மணிக்குள்ளே நான் செவ்வாய்க்கிழமை பூஜையை முடிச்சிடுவோம். நாங்கள் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் அந்த டைமுக்குள்ளே செய்யும் போது இந்த மாதிரி கோலம் போட்டு வெத்தலை தீபத்தை போட்டுருவேன். போட்டு முடிச்சுட்டு வெத்தலை பாக்கு பழம் வச்சு நாங்கள் நெய்வேத்தியமாக பூஜை பண்ணிவிடுவோம். இதுதான் எங்களோட செவ்வாய்க்கிழமை பூஜை. இது வந்து எல்லாருமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். இவங்க தான் பண்ணணும் அவங்க தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதேமாதிரி வேலைக்கு போகிறவங்க கூட முன்னாடி நாளே கடையில் ஒரு 10 ரூபாய்க்கு பூ வெத்தலை வாங்கின்னு வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு யாரையும் வீடெல்லாம் துடைக்கணும் போகணும், ஏன்னா வேலைக்கு போகிறீங்க இல்லையா, அதனால் இதெல்லாம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் மனசார கடவுள் முன்னாடி நின்று நீங்கள் இந்த விளக்கு ஏற்றிட்டு போயிட்டே இருங்க. இந்த விளக்கு ஏற்ற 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 என்ன ஆகும்னா நமக்கு புது புது விஷயங்கள் வந்து நடக்கும். நம்மளை மீறியே நமக்கு ஒரு சக்தி வந்து ஒரு ஏதோ நம்மளை ஏதேதோ விஷயங்கள் செய்ய சொல்கிற போலே இருக்கும். அப்படி தான் நான் ஒவ்வொன்றா ஏற்படுத்திக்கிட்டேன். இப்போ இந்த விளக்கு ஏற்றுறோம் பார்த்தீங்களா, இந்த துவரம் பருப்பு நெய் விட்டு ஏற்றுவோம் நாங்கள். இந்த விளக்கு வந்து யூடியூப் வர்றதுக்கு முன்னாடியே எங்களுக்கு தெரியும் இந்த விளக்கு ஏற்றணுன்றது. எப்படி தெரியும்னா, அப்போல்லாம் வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் ஆன்மீக மலருன்னு ஒன்று வரும், தினத்தந்தியில் வரும். அப்போ நாங்கள் வந்து நியூஸ் பேப்பர் வாங்கிட்டோம். நான் சொல்கிறது வந்து ஒரு 2010ன்னு வச்சுக்கோங்களேன். 2010ல் அப்போல்லாம் வந்து நியூஸ் பேப்பர் வாங்குவோம். அந்த நியூஸ் பேப்பரில் இந்த கடன் தீர வேண்டும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 2 அகல் விளக்கு எடுத்து நெய் விட்டு அது கூட கொஞ்சம் கொஞ்சம் 2 அகல்லையுமே துவரம்பருப்பு போட்டு நெய் விட்டு திரி போட்டு விளக்கு ஏற்றுங்க, செவ்வாய்க்கிழமை தோறும் பூஜை அறையில் முருகருக்கு முன்னாடி ஏற்றுங்க அப்படின்றது நான் வந்து எழுத்து வடிவத்தில் அப்போ நான் தினத்தந்தியில் ஆன்மீக மலரில் நான் படித்தேன். படிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஏற்ற ஆரம்பித்தோம். உண்மையாக சொல்லப்போனால் யாரும் நீங்கள் நம்புறீங்களா இல்லையான்னு தெரியல, நான் ஆன்மீகன்றதே நம்பிக்கை தான், அதை நம்பாத யாரும் இருக்க மாட்டீங்க. இந்த பதிவை யாராச்சும் பார்க்குறீங்கன்னா இது நடக்கிற உண்மை, நடந்துக்கிட்டும் இருக்குது, நடந்தது. இது மூணுமே, இந்த வார்த்தை மூணுமே இந்த விளக்குக்கு பொருந்தும். ஏன்னா அப்போ வந்து அதான் சொல்கிறேன் இல்லையா, நமக்கு ஒரு பெரிய ஒரு கடன் பிரச்சனையோ ஒரு சொத்து பிரச்சனையோ ஏதோ ஒன்று இருக்குது. அதை எப்படி தீர்க்கிறதுனா நம்மளால் வந்து பல ஆயிரம் செலவு பண்ணி பூஜைகள்லாம் வந்து நம்ம அமோகமாக செஞ்சு தீர்க்க முடியாது. ஏன்னா நம்மளே கொஞ்சம் கஷ்டத்தில் தான் இருக்கும்போது அப்போ பெரிய விஷயத்தை சரி பண்ணுறதுக்கு ஒரு சின்ன விஷயம் நமக்கு கிடைக்கும். அந்த சின்ன விஷயத்த பெரிய நம்பிக்கையோடு நம்ம செஞ்சோம்னாக்கா அந்த பெரிய விஷயம் காணாமல் போயிடும். அதுதான் எங்களுக்கு இந்த விளக்கு வந்து இந்த விளக்கு ஏற்றி நாங்கள் வந்து அடைஞ்சிது. இந்த துவரம்பருப்பு நெய் தீபம் வந்து ரொம்ப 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 விசேஷம். சொத்து பிரச்சனை முக்கியமாக, ஒரு வேளை இருக்கிற இடத்துல ஒரு பிரச்சனை, அந்த இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை தீர்க்கக்கூடியது இந்த துவரம்பருப்பு விளக்கு. அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஏற்றணும். அதுக்குமே நேரம்னு ஒன்று ஒரு 12 மணிக்குள்ளே ஏற்றிடுங்க. ஈவினிங்லாம் ஏற்றக்கூடாது. நாங்கள் ஈவினிங் ஏற்றுனதா இல்லை, அதனால் அதனுடைய ஈவினிங் ஏற்றுற பலன் எனக்கு தெரியாது. காலையில் கண்டிப்பாக நீங்கள் இந்த துவரம்பருப்பு விளக்கை ஏற்றிடுங்க. ஏற்றிக்கிட்டே வாங்க. நாங்கள் 2010லேருந்து ஏற்றிட்டுருக்கோம் இந்த விளக்கு. அப்போனா பார்த்துக்கோங்க எத்தனை வருஷமாக ஏற்றிட்டுருக்கோன்னு சொல்லி. அப்போது அந்த விளக்குக்கு ஒரு பவர் உண்டு. அப்போது வீட்டில் தான் நம்ம விளக்கு ஏற்றி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும். நீங்கள் வந்து கோவிலுக்கு போய் பண்ணிடுறாங்க சில பேர். வீட்டுக்குள்ளே தெய்வத்தை வர வச்சு நம்ம வரம் கேட்குறது அதுதானேங்க கரெக்டு. அதை விட்டுட்டு நம்ம கோவிலில் போய் இந்த பரிகார விளக்கெல்லாம் ஏற்றுறோம் செய்கிறோன்னா அது பலன் கொடுக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியல. வீட்டில் ஏற்றி வீட்டில் பூஜை பண்ணுங்க. வீட்டில் எவ்வளோக்கு எவ்வளோ பூஜை பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம வீட்டில் வந்து ரொம்ப நல்லது நடக்கும். அதனால் இந்த செவ்வாய்க்கிழமையை வந்து விட்டுறாதீங்க. இப்போ யாராவது புதுசாக செவ்வாய்க்கிழமை பூஜை ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வளர்பிறையில் வர செவ்வாய்க்கிழமையை தேர்ந்தெடுத்து செய்யுங்க. இப்போ அதுக்கப்புறம் நாங்கள் குருவாயூர் போயிட்டு வந்திருந்தோம். அதனால் குருவாயூரப்பனுக்கு ஒரு பால் பாயசம் செஞ்சு வச்சிட்டோம். அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. இன்றைக்கி ஸ்பெஷலாக பால் பாயசம் வச்சாச்சு, அவல் பாயசம். அப்புறம் இந்த விளக்கு பற்றி சொல்லிட்டேன். எங்கள் பூஜையெல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த விளக்கு பற்றி தான் இவ்வளோ நேரம் சொல்லியிருந்தேன். இந்த விளக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். யாருக்காவது நிறைய கடன் இருக்குது, நிறைய நகையெல்லாம் வச்சிட்ருக்கு, எங்களால் தாங்கவே முடியல, இந்த 2 விளக்கை தொடர்ந்து ஏற்றிட்டு வாங்க. இந்த இத்தனை வாரம் ஏற்றணும், இத்தனை மாதம் ஏற்றணும்லாம் கிடையாது. நாங்கள் 10 வருஷமாக ஏற்றிட்டுருக்கோம். பலன் கண்டிப்பாக உண்டு. இப்போ பூஜைக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம சாம்பிராணி தூபம் போட்டு அடுத்து விளக்கு ஏற்றிட்டு தான் சாம்பிராணி தூபம் போடணும். இது எங்கள் வீட்டில் நாங்கள் ஃபாலோ பண்ணுறது. ஏன்னா விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி சாம்பிராணி நான் போட மாட்டேன். விளக்கு ஏற்றின பிறகு தான் நான் சாம்பிராணி போடுவேன். சாம்பிராணி போட்டுட்டு அதுக்கப்புறம் கற்பூரம் காட்டி ஆர்த்தி பண்ணிவிடுவோம். அதுவுமே எங்கள் வீட்டில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, வெளியில இருந்து தான் உள்ளே காட்டிட்டு வரும். வெளியில் கற்பூரத்தை ஏற்றி, வாசப்படிக்கு முன்னாடி கற்பூரத்தை ஏற்றி அங்கேருந்து தான் நான் பூஜை அறைக்கு கொண்டு வருவேன். எல்லா விசேஷ நாட்கள்லேயும் எல்லா பூஜை நாட்கள்லேயும் அப்படி தான் நாங்கள் பண்ணுவோம். வீட்டுக்குள்ளவே வந்து செய்ய மாட்டோம். வீட்டு பூஜை அறையிலே கற்பூரம் காட்டுறதில்ல, அங்கேருந்து வரணும். அப்போ தான் வந்து நல்லா எனக்கு பாசிட்டிவாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலு. என்னோடய லைஃப் ஸ்டைலை தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். அப்புறம் பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீ அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போட்டு சொல்லுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ இதே மாதிரி ஒவ்வொரு வாரமாக ஒவ்வொரு விஷயத்தை பற்றி பேசுவோம். எப்படி மார்கழி மாதத்துக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இனி வரும் செவ்வாய் வெள்ளிக்கிழமை பூஜைக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இந்த வீடியோஸ் மூலம் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக யாருக்காவது இந்த மாதிரி நான் சொல்கிற விஷயங்கள் ஏதாவது தேவைப்பட்டதுன்னா அதை எடுத்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். எல்லாமே என்னோடய அனுபவத்தை தான் சொல்கிறேன், எதுவும் புதுசாக சொல்லலை. நான் வந்து இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை வடபழனி முருகர் கோயில் போயிட்டு வந்தேன். அப்போ இந்த தலை விருட்சம் அத்தி மரம், அதை தான் வீடியோவாக எடுத்தேன் ஒரு கிளிப்பிங்கு. சரி, நம்ம வீடியோ போட போகிறோம் இல்லையா, அதிலே இதை ஆட் பண்ணி விட்டுடலான்னு சொல்லிட்டு ஒரு கிளிப்பிங் எடுத்துகிட்டு வந்தேன். கொஞ்சம் கூட்டம் கம்மி தான், ரொம்ப கூட்டம்லாம் இல்லை. 1, 1:15க்கெலாம் நான் வீட்டுக்கே வந்துட்டேன். ஓரளவுக்கு தான் கூட்டம், ரொம்ப கூட்டம் இல்லை. ஓகேங்க, இது வரைக்கும் என்னோடய வீடியோஸ் பார்த்தது அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப thank you. நீ அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்து நான் போடுற வீடியோவை பார்க்கலாம். இந்த பூ வந்து என் கையால் நான் கட்டி எடுத்துக்கிட்டு போனேன் முருகருக்கு சாத்துறதுக்கு. அப்படியே முருகரையும் தரிசனம் பண்ணிக்குவாங்க. வடபழனி உற்சவர் இவர், வடபழனி முருகர் உற்சவர் தான் இவர். மூலவர் நம்ம பார்க்க முடியாது இல்லையா, அதனால் நான் இந்த உற்சவர் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். ஓகேங்க, thank you, bye.